நேயர்களே, மீண்டும் உறங்கும் முன் ஒரு சிந்தனை கதையினூடே உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் எனக்கு பெருமகிழ்வும் ஆனந்தமும். உங்களுடைய அற்புதமான ஆதரவோடு இந்த நிகழ்ச்சியை தொடர்கிறது என்று சொன்னால் அது மிகையல்ல. நிச்சயமாக உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் நமது சேனலை நீங்கள் கண்டிப்பாக அறிமுகம் செய்து வையுங்கள் என்று சொல்லிக்கொண்டு, ஆம், இன்றும் கூட ஓசோவின் அற்புதமான தத்துவத்தை தான் உங்களிடம் சொல்லப்போகிறேன். நான் எனது மனதுடன் சலித்து போய்விட்டேன். தியானம் செய்வதற்கும் விழிப்புணர்வுடன் இருப்பதற்கும் எல்லாமும் செய்து பார்த்துவிட்டேன். ஆனால் அதை என்னால் உணரவே முடியவில்லை அப்படின்னு ஓசோ கிட்ட ஒருத்தர் கேட்குறாரு. அதற்கு ஓசோ என்ன சொல்கிறாரு அப்படின்னா, முதல் படி மனதை நிறுத்த முயற்சி செய்யாதே அப்படின்னு சொல்கிறாரு. சலனம் அதனுடைய இயல்பு. அதை நிறுத்த நீ முயற்சி செஞ்ச அப்படின்னா உனக்கு பைத்தியம் பிடித்துவிடும் அப்படின்னு ஓசோ சொல்கிறாரு. ஒரு மரம் இலை விடுவதை நிறுத்துவதை போன்றது இது. மரத்துக்கு பைத்தியம் பிடித்துவிடும், மரத்துக்கு இலைதான் இயல்பு. நீ மனவயப்பட்ட ஒருவன். நீ இதயபூர்வமான மனிதனாக மாற முயற்சி செய்தால் தேவையில்லாமல் உனக்கு நீயே தொந்தரவுகளை உருவாக்கி கொள்வாய். ஏனெனில் மனதிலிருந்து நகர்ந்து செல்வதற்கு வழிகள் உள்ளன. உன்னை இதயபூர்வமான ஒருவனாக கட்டாயப்படுத்தி கொள்ள வேண்டிய தேவையில்லை என்று அற்புதமாக சொல்கிறார். அது உன்னுடைய இயல்புக்கு மாறானது என்றும் சொல்றாரு. உண்மைதானே? உனது இயல்புடன் ஒன்றி விடுவதற்கு, உனது இயல்பை பின்பற்றுவதற்கு கற்றுக்கொள். இயல்பாக இருப்பதுதான் மனதின் தன்மை. உனது இயல்புடன் லயப்படுவதுதான் மிக முக்கியமான தேவை. அதனால் உனது சிந்தனையை நிறுத்த முயற்சி செய்யாதே, அது மிகவும் சரியானதே அப்படின்னு முதல் படியை சொல்லிட்டார். இப்போ இரண்டாவது படியாக என்ன சொல்ல போறாருன்னா, மனம் தனது வேலையை செய்வதை அப்படியே அனுபவி என்று சொல்றார். மனது வேலை செய்வதை நிறுத்துவதற்கு முயலாதே, அதை அப்படியே அனுபவிச்சிடு அப்படின்னு சொல்றாரு. அதனுடன் விளையாடு, அது மிக அழகான விளையாட்டு அப்படின்னு சொல்றாரு. அதனுடன் விளையாடு, அதை அனுபவி, அதை விரும்பு, அதை பற்றி விழிப்புடன் இரு, அதை பற்றி கவனம் கொள் என்றும் சொல்றார். மனதின் எண்ண ஓட்டத்தை பார், அவை எப்படி ஓடுகிறது, எப்படி ஒன்றுக்கொன்று அழைத்து செல்கிறது என்று பார், ஒன்று ஒன்றை எப்படி இழுக்கிறது என்று பார். அது ஒரு அதிசயம். ஒரு சிறிய எண்ணம் எங்கோ இழுத்து செல்வதை கவனி. ஆரம்பித்த இடத்துக்கும் முடியும் இடத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லாததை பார். ஒரு நாய் குரைக்கும், உனது எண்ண ஓட்டம் தூண்டப்படுகிறது. நாய் மறக்கப்பட்டு விடுகிறது. அழகான நாய் ஒன்றை வைத்திருக்கும் உனது நண்பனின் ஞாபகம் அங்கே வருகிறது. அதன் பின் நீ அங்கு இல்லை. நண்பன் மறந்து போய் அவனின் அழகான மனைவி நினைவுக்கு வருகிறாள். பின் வேறொரு பெண். இப்படியே சிந்தனை சென்று கொண்டே இருக்கும். நீ எங்கே போய் முடியப் போகிறாய் என்பது யாருக்கும் தெரியாது. ஆனால் அது ஒரு நாய் குரைப்பதில் ஆரம்பிக்கிறது. கவனி, எண்ணங்களின் தொடர்பை பார், எண்ணங்களின் சங்கிலியை பார். எளிதாக எடுத்துக்கொள், ஓய்வாக இரு. விழிப்புணர்வு உன்னுள் வரும். அது மறைமுகமாக வரும். விழிப்புடன் இருப்பது ஒரு முயற்சி அல்ல, அதைத்தான் நீ செய்து கொண்டிருக்கிறாய். விழிப்பு உணர்வு அடைய முயற்சி செய்து கொண்டிருக்கிறாய். உனது மனம் உன்னை திசை திருப்புகிறது. அதனால் உனக்கு கோபம் வருகிறது. இந்த கேடுகெட்ட மனம் தொடர்ந்து உளறிக்கொண்டே இருப்பதை நீ உணர்கிறாய். நீ அமைதியாக இருக்க முயற்சி செய்கிறாய். ஆனால் இந்த மனம் அதற்கு அனுமதிப்பதே இல்லை. அதனால் நீ மனதிடம் ஆத்திரம் கொள்கிறாய். அது நல்லதல்ல. இது உன்னை இரண்டாக பிரித்துவிடும். நீயும் உன் மனமும் என இரண்டாக பிரிந்து இருப்பீர்கள். எல்லா பிளவுகளும் தற்கொலைக்கான முயற்சியே என்று ஓசோ சொல்றார். ஏனெனில் உனது சக்தி தேவையின்றி வீணாகிறது. நம்முடன் நாமே சண்டையிட்டு கொள்ளும் அளவு நம்மிடம் சக்தி இல்லை. அதே சக்தியை நாம் சந்தோஷத்துக்கு செலவிட வேண்டும். சண்டையிடுதல் உன்னை அழித்துவிடும். சண்டையிட வேண்டிய அவசியமில்லை. அன்பு செய். எல்லா அழிவு சக்திகளும் அன்பு சக்தியாக மாற வேண்டும். அனுபவித்து பார், விரைவில் எல்லா விஷயங்களும் மாற ஆரம்பிக்கும் என்ற அற்புதமான ஒரு சிந்தனையை ஓசோ சொல்றார். மனதை பற்றி மிகவும் நுட்பமான ஒரு விஷயம் அல்லவா? நீங்களும் இதை மீண்டும் ஒரு முறை கேட்டு பார்த்தீர்கள் என்றால் உங்களுக்குள் ஒரு விழிப்புணர்வும் வரும். மனதை பற்றிய விழிப்புணர்வு இங்கே அவசியமான ஒன்றுதானே அன்பு நேயர்களே. இதே போல ஒரு அற்புதமான ஒரு உறங்கும் முன் ஒரு சிந்தனை பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் அன்பு அறிவிப்பாளர் சகோதரி இளையவேணி கிருஷ்ணா. வணக்கம் அன்மைய சொந்தங்களே. நன்றி நேயர்களே.